தங்கம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் பிரிக்க முடியாத ஒரு விஷயம். நம்ம தமிழ் கல்ச்சரில் தங்கம் வந்து எல்லா சுப காரியங்களுக்கும் நம்ம வந்து போடுவோம். ஒரு காது குத்துனா ஒரு தங்கம் வாங்கி கொடுப்போம், ஒரு கிரகப்பிரவேசம் போகிறாங்கன்னா ஒரு கிஃப்ட்டு கொடுப்போம், ஒரு கல்யாணத்துக்கு நகை போடுவோம், ஒரு குழந்தை பிறந்தா அதுக்கு ஒரு நகை போடுவோம். இந்த மாதிரி நகை வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து பிரிக்க முடியாத ஒரு அங்கம். இந்த நகையை எல்லாரும் ஒரு ஒரு விதமாக வாங்குறாங்க. ஆனால் இதை ஒரு பர்டிகுலரான ஒரு முறையில் வாங்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் வந்து பேங்க்கில் அந்த காசை வச்சுருக்கிறத விட உங்களுக்கு அதிகமான ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்கும். உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமான ஒரு முறையாக அது இருக்கும். அந்த முறை தான் நகை சீட்டு. என் பேர் Vishnuram, I'm a professional singer. இது என்னுடைய எக்ஸ்பீரியன்சஸ் vlog channel. இதில் நான் என்னுடைய லைஃப்பில் கண்ட பர்சனல் விஷயங்களை, புரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை பற்றி பேசுகிறேன். வாங்க வீடியோவில் போகலாம். நகை சீட்டுங்கிறது இந்த நகை கடைக்காரங்கெல்லாம் வந்து நீங்கள் போனீங்கன்னா எல்லாருமே ஒரு ஃபார்மை தூக்கிட்டு வந்துடுவாங்க. அதில் வந்து அவங்க கொடுத்துட்டு இந்த மாதிரி இந்தந்த ஸ்கீம்லாம் இருக்குது, நீங்கள் ஒரு ஸ்கீம் போடலாமே, நீங்கள் ஒரு ஸ்கீம் போடலாமேன்னு எல்லாருமே வந்து உங்கள்கிட்ட வந்து கேன்வாஸ் பண்ணுவாங்க. இந்த நகை சீட்டு பேசிக்கலி என்ன பண்ணுதுன்னா, ஒரு ஒரு மேக்ஸிமம் ஒரு ஒரு கடையில் கொஞ்சம் கொஞ்சம் வேரியேஷனில் வச்சுருக்காங்க. பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா அதனுடைய ஜென்ரல் ஸ்ட்ரக்சர் வந்து எப்படி இருக்குன்னா, நீங்கள் மாதத்துக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு கட்டணும். அதை வந்து 11 மாதத்துக்கு நீங்கள் கட்டணும் சேம் அமௌண்ட்டை. அந்த 11 மாதம் முடிஞ்ச உடனே ஒரு சேர்ந்த அமௌண்ட்டுக்கு அந்த மாதத்துக்கு எவ்வளோ கட்டுறீங்கன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ண போகிறீங்க. I think 50,000 வரைக்கும் அவங்க அலோவ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சில கடையில் மேலேயும் கூட இருக்கலாம். சேர்ற அமௌண்ட்டுக்கு அன்னைக்கு வந்து தங்கத்துக்கு ஈடாகவோ இல்லை அந்த அமௌண்ட்டுக்கு நிகராகவோ எது அதிகமாக வருதோ, இதுவும் ஒரு சில கடையில் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. ஒரு சில கடையில் வந்து நீங்கள் அந்த அதாவது நீங்கள் கொடுக்குற காசுக்கு எவ்வளோ தங்கமோ அந்தந்த மாதத்துக்குரிய விலையில வந்து கணக்கு வச்சுட்டே வருவாங்க. ஒரு சில பேர் மொத்தமாக காசை வச்சுட்டு அன்னைக்கு தங்கம் தேதியில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், எது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கோ அந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது அவங்க அங்கே ஒரு ஆஃபர் கொடுப்பாங்க உங்களுக்கு. என்னென்னா, இதுவும் கடைகளை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் மாறும். பட் ஜென்ரல் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா அப்படிதான். ஒரு சில கடைகளில் 18% வரை உங்களுக்கு வந்து செய்கூலியில் வந்து தள்ளுபடி கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் 25% செய்கூலி உள்ள ஒரு நகையை நீங்கள் எடுத்தீங்கன்னா 18% அதில் கழிச்சுட்டு மிச்சம் இருக்கிற 7%க்கு தான் உங்ககிட்ட இருந்து அவங்க காசு கேட்பாங்க, நீங்கள் அந்த கொடுத்த காசுலேருந்து நீங்கள் வாங்கும்போது. ஸோ இது எசென்சியலி என்னென்னா, இது வந்து ஒரு நகை வாங்குறவங்களுக்கு இந்த 18% வரைக்கும் நீங்கள் செய்கூலி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து ஒரு நம்ம அதிகமாக காசு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து அது கேன்சல் பண்ணுது. எப்படி சொல்லலாம்னா, இப்போ இன்னைக்கு தேதியில் நீங்கள் ஒரு பேங்க்கில் போய் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 7.5%லேருந்து நீங்கள் ஒரு சீனியர் சிட்டிசனாக இருந்தால் உங்களுக்கு ஒரு 8.5% இன்ட்ரெஸ்ட் வரும். அந்த இன்ட்ரெஸ்ட்டும் உங்களுடைய இன்கம் டேக்ஸில் ஸ்லாப் படி டேக்ஸபிளாக இருக்கும், ரைட்டா? ஒரு பேங்க்லேருந்து வர இன்ட்ரெஸ்ட்டுக்கும் இதுக்கு மேலே வந்தால் உங்களுக்கு டேக்ஸ் பிடிப்போம்னு சொல்லி அதுக்கும் ஒரு கிளாஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ நீங்கள் இந்த மாதிரி பேங்க்கில் காசை வச்சுட்டு எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு ஒரு 3-4 வருஷம் கழித்து நீங்கள் நகையாக வாங்குறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி நகைச்சீட்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு 7%க்கு பதிலாக 18% வரைக்கும் உங்களால் சேவிங்ஸ் பண்ண முடியும்.
ஏன்னா எசென்சியலி அவன் 11 மாதம்ன்றது ஒரு வருஷம், ஒரு வருஷத்துக்கு 18% வரைக்கும் அவன் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்க ரெடியாக இருக்கான், அதாவது வட்டி கொடுக்க ரெடியாக இருக்கான். 18% வட்டி கொடுக்கறதுக்கு உங்க ரெடியாக இருக்கான். நீங்கள் 9% செய்கூலி உள்ள ஒரு நகையை வாங்குனீங்கன்னா நீங்கள் 9% அவன் நீங்கள் காசு கொடுத்து அதுக்கு 9% இன்ட்ரெஸ்ட் வாங்கினதுக்கு வாங்கின மாதிரி அர்த்தம். நீங்கள் 18% உள்ள ஒரு நகையை வந்து நீங்கள் வாங்குனீங்கன்னா 18% வந்து நீங்கள் அவன்கிட்ட இருந்து நீங்கள் வட்டி வாங்கின மாதிரி அர்த்தம். 18% ஆஃபர் உங்களுக்கு வருது. பட் நீங்கள் வந்து எஃப்டியில் போடும்போது உங்களுக்கு எவ்வளோ வருதுன்னா 7.5லேருந்து மிஞ்சி போனால் 8.5% வரலாம். இப்போ அதுவும் சீக்கிரமே குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். இதுதான் நகை வாங்கக்கூடிய நகை சீட்டில் இருக்கக்கூடிய ஒரு செம மேட்ரு. உங்கள் வீட்டில் வந்து பெண் குழந்தைங்க இருக்காங்க, நீங்கள் வந்து யாராவது கல்யாணத்துக்கு நெருங்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நகை வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது நீங்கள் போய் வாங்கும்போது அதை வந்து கரெக்டாக பிளான் பண்ணி இந்த மாதிரி நகை சீட்டாக போட்டு வருஷம் வருஷம் சேர்த்தீங்கன்னா நீங்கள் வருஷம் வருஷம் 20% 20% அதாவது 18% வந்து நீங்கள் வருஷம் வருஷம் சேர்த்தீங்கன்னா ஓவர் the line ஒரு 5-6 வருஷத்தில் உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான சேவிங்ஸ் வந்து நடக்கும். கம்பேர் டு that நீங்கள் போய் லம்சம் போட்டு இந்த மாதிரி நகை சீட்லேயே சேராமல் நீங்கள் போய் வாங்கும்போது 18%, அதாவது ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா 1,18,000 ரூபா ப்ளஸ் 3% டேக்ஸ் ஒரு 3,000 சொச்ச ரூபா, 1,21,000 ரூபா கட்ட வேண்டிய இடத்துல நீங்கள் 1,03,000 ரூபா தான் கட்டுவீங்க. 18,000 ரூபா உங்களுக்கு வந்து லாபம். வருஷத்துக்கு இந்த மாதிரி 18,000 ரூபான்னு வச்சிங்கன்னா 5 வருஷத்தில் அதுவே ஒரு 1 லட்சம் வந்துடும் கிட்டத்தட்ட. இதுதான் நகை சீட்டில் இருக்கக்கூடிய பிரயோஜனமான ஒரு விஷயம். இதில் வந்து ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கடையில் ஒரு ஒரு மாதிரி இதில் நிறைய வேரியண்ட்லாம் வச்சுருக்காங்க. ஒரு சில பேர் இப்போ உங்கள்கிட்ட 5 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் 5 லட்சத்தையும் போய் அவன்கிட்ட கொடுத்து இன்னைக்கே கொடுத்துட்டு ஒரு வருஷம் கழிச்சு நீங்கள் நகை வாங்கலாம். ஏன்னா இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு 3 வருஷம் கழிச்சு உங்கள் பொண்ணுக்கு வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வந்து நகை வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதை வந்து இன்றைக்கே வாங்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்த வருஷம் நீங்கள் நகை வாங்குறதுக்கு இந்த வருஷமே நீங்கள் காசு கட்டிட்டு 11 மாதம் கழிச்சு நீங்கள் போய் வாங்குனீங்கன்னா அந்த 5 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் என்ன நகை வாங்கினாலும் 18% வரைக்கும் அவன் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுப்பான், அந்த செய்கூலி இல்லாமல் கொடுப்பான். அப்படிங்கும்போது 5 லட்சத்துக்கு 18%ன்றதே ஒரு 1 லட்சம் வரும். ஸோ 1 லட்ச ரூபா நீங்கள் எசென்சியலாக சேவ் பண்ணுறீங்க. இந்த மாதிரியான ஒரு ஸ்கீம் வந்து நமக்கு பார்க்கும்போது அவங்களாம் வந்து இந்த மாதிரி நோண்டி நோண்டி கேட்கும்போது நம்ம ஏமாத்துறாங்களோன்னு தோணும். பட் ஆக்சுவலி நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்த வரைக்கும் இதில் ஆக்சுவலி கன்சியூமருக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் கன்சியூமருக்கும் பிரயோஜனமாக இருந்து கடைக்காரருக்கும் பிரயோஜனமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்கீம் வந்து இதுதான். இதில் அவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னா, அவங்க வந்து பேசிக்கலி இப்போ நீங்கள் அவங்க போய் லோன் வாங்கினா அவங்களுக்கு 12% 15% அவங்க வந்து பேங்க்ல வந்து இன்ட்ரெஸ்ட் கட்ட வேண்டியது இருக்கலாம். நீங்கள் ஒரு 9% கொண்ட ஒரு செய்கூலி வாங்கும்போது அவங்க அந்த 15%ல நீங்கள் 9% செய்கூலி கொண்ட ஒரு நகையை வாங்கும்போது 6% அவருக்கு லாபம். இல்லை ஒரு 12 வாங்குறீங்கன்னா கூட ஒரு 3% லாபம். இந்த மாதிரி தான் அவங்களுக்கு வந்து ரொட்டேட் பண்ணுறதுக்கு காசு வேணும். 18% அவங்களுக்கு வந்து கம்மியான வட்டி தான். வெளியே வாங்கினா இன்னுமே அதிகமாக அவங்க வட்டி கட்ட வேண்டிய அவசியமாக இருக்கும். அந்த காரணத்துக்காக தான் டேரெக்டாக மக்கள்கிட்ட இருந்தே வாங்குகிறாங்க. அந்த பெனிஃபிட்டை உங்களுக்கும் பாஸ் ஆன் பண்ணுறாங்க. கடைக்கு கடை அது கொஞ்சம் கொஞ்சம் மாறுது. நான் இங்கே வந்து எந்த கடைக்கும் நான் வந்து விளம்பரம் பண்ணுறதுக்காக வரல. அதனால் நான் எந்த கடையோட பேரையும் நான் வந்து இதில் சொல்லலை. இதில் நீங்கள் போடும்போது நீங்கள் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, எப்போவுமே இந்த மாதிரி நகையெல்லாம் வாங்கும்போது நல்ல பெரிய கடையில் அட்லீஸ்ட் ஒரு 15 வருஷமாவது 10-15 வருஷமாவது இருக்கக்கூடிய ஒரு கடையில் போய் போடுங்க. ஏன்னா இதில் அவன் காசை தூக்கிட்டு ஓடிட்டான்னா நம்ம போய் கேட்குறதுக்கு, நம்ம போய் சண்டை போடுறதுக்கு அது ஒரு பெரிய ப்ராசஸ். எப்போவுமே பல வருஷமாக இருக்குது. நீங்கள் ஊரில் வந்து ஒரு 2 ரூம் வச்சிருக்க ஒரு கடையில் இந்த மாதிரி நகை சீட்டு போடுறது வந்து கொஞ்சம் ரிஸ்கான ஒரு விஷயம். மினிமம் டி நகரில் ஒரு பெரிய கடை வச்சிருக்கானா, இல்லை உங்கள் ஊர்லேயே அவன் தான் பெரிய கடையா, ஒரு 10-15 வருஷமாக இருக்கானா, அவனோட ட்ராக் ரெக்கார்டு எப்படி இருக்குது. லிஸ்டட் கம்பெனினா தாராளமாக போடலாம். ஒரு சில கம்பெனியெல்லாம் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலே லிஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி கம்பெனியெல்லாம் இந்த மாதிரி மாட்டுச்சுன்னா நல்லா உரிச்சு எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இதெல்லாம் ப்ராப்பராக இருப்பான். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு நல்ல கடையில் நீங்கள் போய் இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த வீடியோவோட கமெண்ட்டில் போடுங்க. எனக்கு தெரிஞ்ச பதில்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.